Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mocharecipe குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த mocharecipe குழம்பு ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இதில் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் நூறு கிராம் அளவுக்கு mocharecipe எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் நைட்டே ஊற போட்டு வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் தண்ணியில் ஊற போட மறந்துட்டீங்க அப்படின்னா காலையில் அதை லைட்டாக வறுத்துட்டு குக்கரில் விசில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டு நல்லா விசில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சுருங்க. இன்றைக்கி நான் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். அது ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் இருந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளிதம் நல்லா பொரியட்டும். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணும் வெங்காயம் இருந்துட்டு, அப்போ தான் சுவை கூடுதலாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா கால் ஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் வேகமாகவே வதங்கிடும் உங்களுக்கு. தீ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெங்காயம் வேகமாகவே முருகிரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. வெங்காயத்தோட கலர் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா mocharecipe, அதை இதோட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோக்கெவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த அளவு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு நாலே நாலு கத்திரிக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காவை இதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்து போடிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். அதை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிடாமல் தீ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளி கரைசல் வேறு ஊற்றணும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து விட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீரக பொடி இதோட சேர்த்துருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் சுவை நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதோட சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ தீயை வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நல்லா வேகணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு கொதிச்சிச்சுன்னா போதும். லாஸ்ட்டாக கொஞ்சம் மட்டும் கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், mocharecipe குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.